Mampazha pulissery வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு மூணு mambalam கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன மாம்பழமாக இருந்தால் நீங்கள் அப்படி முழுசாகவே போட்டுக்கலாம். போட்டு மூடி வச்சு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி ஒரு கொதி வந்த உடனே இதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம், நான் வந்து வெல்லத்தை சீவி வச்சுருந்தேன், அதை தான் போட்டிருக்கேன். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மாம்பழத்துக்கு இனிப்பை பொறுத்து இந்த அளவை கொஞ்சம் கூட்டி குறைச்சி போட வேண்டியது இருக்கும். கூடயே உப்பு ரெண்டையும் போட்டு திரும்பியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு அதை வேக வைக்கலாம். அது வெந்துட்டுருக்க டைமில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கடுகு, அதே அளவுக்கு ஜீரகம், அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கரண்டி தயிர், இவ்வளவும் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி வச்சிடணும். இப்போ mambalam நல்லா வெந்தாச்சு. வெந்த மாம்பழத்துக்கு கூட இந்த அரைச்ச அரைப்பையும் போட்டு உப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் டேஸ்ட்டு பார்த்துக்கணும். நான் கொஞ்சம் இனிப்பாக தான் வைப்பேன். இனிப்பு ரொம்ப பிடிக்காதவங்க இனிப்பு கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கணும். அதாவது வெல்லத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கணும். நான் வாசத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கேன். இந்த குழம்பை வந்து நீங்கள் வந்து நல்லா திக்காகவும் வைக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி கூட வேணும்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் தண்ணியாகவும் வச்சுக்கலாம். இனிமேல் இதுக்கு தாளித்து ஊற்றிக்கலாம். இதுக்கு திரும்பவும் அடுப்பில் ஒரு சட்டி வச்சு அதில் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை. நெய் இல்லாட்டி நீங்கள் தேங்காய் எண்ணெயிலையும் தாளித்து ஊற்றிக்கலாம். நல்லா தாளிச்சிட்டு இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து அதில் ஊற்றிட வேண்டியது தான். சூடான சோறுக்கு கூட இந்த மாம்பழ புளிசேரி மட்டுமே வச்சு சாப்பிடலாம், அட்டகாசமாக இருக்கும். இந்த மாம்பழ சீசனில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.